நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சென்னையில் பெரிய வெள்ளம் ஏற்பட்டு எவ்வளோ பாடுபடுறாங்க, படாத பாடுபடுறோம் இல்லையா? கட்டடங்கள்லாம் மூழ்கிடுது, தொழிற்சாலைகள் மூழ்கிடுது, தரமட்டம்லாம் மூழ்கிடுது. ஒரே நாளில் ஊற்றி முடிச்சிருது வெள்ளம். ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. சென்னையில் இந்த வெள்ளம் பாதிக்காமல் இருக்க பண்ண முடியுமா முடியாதா? முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிற கூட்டம் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே சொல்லுவாங்க, எல்லாமே காங்கிரீட் தளமாயிட்டு காங்கிரீட் கட்டடங்கள் ஆயிட்டு அப்படின்னு. உண்மை என்ன தெரியுங்களா? உண்மையிலே ஒரு சொட்டு தண்ணி கூட பாதிக்காமல் இருக்க பண்ண முடியணும்னா என்ன செய்யணும்? அந்த தண்ணியை மழையே பெய்யாமல் அல்லது மழை பெஞ்சாலும் அந்த தண்ணியை அழிக்க கற்றுருக்கணும். ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் உள்ள பெய்கிற தண்ணீரை அப்படியே கொண்டு போய் ரெண்டு ஆற்று வழியாக வடிய வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. நடக்கவே நடக்காது. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் மந்திரிகிட்ட தகராறு பண்ணி மந்திரி என்ன பக்கெட்டாக எடுத்துகிட்டு வந்து மொண்டுட்டு போவார் தண்ணியை, அதெல்லாம் நடக்காது. ஆனால் ஒரு கட்டடங்களை சுற்றி உள்ள இந்த ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பரப்பளவில் அவ்வளோ நீரையும் பூமியை உறிஞ்ச செய்ய முடியும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள், முன்னும் மூணு அடி வயரெல்லாம் மழை பெய்யவே இல்லைங்க தண்ணி. ஆனால் மூணு அடி தண்ணியை ஒரு ஒரு ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குன்னு வைங்களேன், அவ்வளோ தண்ணீரையும் பூமியை குடிக்க வைக்க முடியும். ஒரு ஏக்கரில் பெய்கிற மழை நீரை அந்த ஒரு ஏக்கரையும் குடிக்க வைக்க முடியும் ஒரு நாளுக்குள்ள. பூமியை நீர் உறிஞ்ச வைக்க முடியும். பூமி தோன்றுற நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பூமியை நீர் உறிஞ்சறதுனால தான் பூமி வந்து மிதக்குது பந்து மாதிரி. மூணு பங்கு கடல் நீரில் மிதக்குது. பூமி தண்ணியை குடிக்காமல் இருந்தால் என்ன செய்யும்? மிதக்காமல் இருந்தால் என்ன செய்யும்? மூழ்கி இருக்கும் தண்ணியில். ரெண்டு விதத்தில் பூமி தண்ணீரை அழிக்கலாம். ஒன்று, பூமியை தண்ணீரை உறிஞ்சி வச்சிடலாம், மறைச்சிடலாம் பூமியில். இன்னொன்று, பூமியிலேருந்து வெப்பத்தின் வழியாக அழிக்கலாம். ரெண்டு செய்யலாம். கருங்கல் கொதிச்சுக்கிட்டு இருக்கிற கருங்கல் மேலே தண்ணி ஊற்றுனா என்ன ஆயிடும்? கருங்கல் தண்ணி குடிக்காது. தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? சூடான கல் தண்ணி ஆவியாக போயிடும், வெப்பம் அழிச்சிரும். பூமியில் ரெண்டு வேலையை செய்யலாம். ஒன்று, நீரை உறிஞ்ச வைக்கலாம். இன்னொன்று, மிக அதிகமாக உறிஞ்ச வைக்கலாம். ஒரு ஸ்பாஞ்சு, ஒரு பஞ்சு உருண்டை எவ்வளோ தண்ணியை குடிக்குங்க? கொஞ்சோண்டு குடிக்கும். அந்த பஞ்சு எவ்வளோ நனையுமோ அந்த அளவு குடிக்கும். அதுக்கு மேலே இருக்கிற தண்ணி என்ன செய்யும்? வழிஞ்சி கீழே போகும். ஒரு தாகம் எடுக்கிற மனுஷன் என்ன செய்வான்? நிறைய தண்ணி குடிப்பான். வெப்பத்தை தூண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, வெப்பம் தண்ணியை ஆவியாக்கிட்டு மேலே போயிடும். ரைட்டு தானே? வெப்பம் வந்து தண்ணியை அழிச்சிரும். பூமி வந்து தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கும். நம்ம ரெண்டு வேலையும் செய்யலாம். மிக அதிகமாக பூமியை வந்து வெப்பம் அடைய வைக்கலாம், தாகத்தை ஏற்படுத்தலாம், பூமியை நீர் உறிஞ்சும் திறனை அதிகப்படுத்தலாம். இந்த வழி தாங்க ஈஸியான வழி. இந்த மூ ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பல இடங்கள்ல நீரை உறிஞ்சுகின்ற குழிகளை ஏற்படுத்தலாம். மாதிரிக்காக நாங்கள் அலையிறோம். ஒரு நாலஞ்சு இடத்துல உண்மையாகவே விரும்புகிற நண்பர்கள், இளைஞர்கள், இந்த காணொலியை பார்க்குறவங்க யோசிங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடி, நாலாயிரம் சதுரடி வெற்றிடங்கள் இருந்தாலோ கட்டடங்கள் இருந்தாலோ கட்டடத்துக்கு பக்கத்தில் செஞ்சு பாருங்க. அதற்கான சில முன்மாதிரிகளை செஞ்சு நம்ம மட்டும் நிரூபித்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த அந்த சென்னை பெருநகரம் உங்களை கையெடுத்து கும்பிடும். ஏன்னா கட்டடங்கள் எவ்வளோ மழை பெஞ்சாலும் கட்டடங்கள் மூழ்கவே மூழ்காது. பெய்கிற நீரை எல்லாம் பூமி உறிஞ்சிக்கும். அதுக்கான வடிவமைப்பு தான் முதல்ல. இந்த வடிவமைப்புக்கு சில அடிப்படையான விஷயம் வேணும். ஒரு உருளை வடிவம் என்ன செய்யும், கோள வடிவம் பந்து அது என்ன செய்யும், முக்கோண வடிவம் பிரமிடு வடிவம் என்ன செய்யணும், செவ்வகம் என்ன செய்யும், சதுரம் என்ன செய்யும் அப்படிங்கிறது தெரியணும். பூமியில போடுறோம் பாருங்க, நீரை மிக அதிகமாக உறிஞ்சுறதுக்காக செய்கிற வேலை தாங்க கன சதுர வடிவ குழி. சதுர வடிவ குழி வந்து நீரை அதிகமாக உள்வாங்கும், மிக அதிகமாக உறிஞ்சும், மிக அதிகமாக வெப்பத்தை வெளியேற்றும். உருளை வடிவ குழி மிக அதிகமான வெப்பத்தை வெளியேற்றாது. இதற்காகத்தான் என்ன செய்கிறோம், ஒரு முன்மாதிரி செஞ்சுருக்கோம். அம்பத்தூர் எஸ்டேட்டில் ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ் அவனுடைய மதிப்புமிக்க உரிமையாளர் அவங்க தான் முதல் முதல்ல இடம் கொடுத்துருக்காங்க நம்ம செஞ்சு பார்க்கலான்னு. அந்த உரிமையாளருடைய மகள் திரு செல்வி ரம்பாவை பார்க்குறோம். நம்ம இந்த தொழிற்சாலையில் தான் செய்கிறோம். இதுக்கான அடிப்படை வந்து இங்கே இது செஞ்சுருக்கிறோம். சரியா, ஒரு எட்டு அடி ஆழம் குழி தோண்டியிருக்கிறோம். இந்த எட்டு அடி ஆழமும் கன செவ்வ கன செவ்வக வடிவமான பில்லரை இது உள்ளே இறக்குறோம். இந்த மாதிரி இந்த கட்டடங்களை சுற்றி ஒரு இருபது இடத்துல இறக்கிருக்கோம். இது என்ன செய்யும், மிக அதிகமான வெப்பத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். வெப்பம் வெளியேறும் போதே தண்ணீரும் ஆவியாயிடும். தோண்டும் போது இல்லை தண்ணி நின்றுதுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். தோண்டும் போது இந்த குழி உள்ள தண்ணி நின்றுது. இப்போ தண்ணியவே காணும். சுற்றுப்பட்டு வ சுவரெல்லாம் காஞ்சிருச்சு. தோண்டாமல் இருந்தால் உள்ள தண்ணி இருந்திருக்கும். தோண்டுனதுனால என்ன ஆச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் ஆவியாயிட்டு இரவு பகலாக வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்குது பூமியிலேருந்து. ஒரு புகைப்போக்கின் வழியாக சாளரம், ஜன்னல், அந்த ஹோல்ஸ் என்ன சொல்கிறோம், வென்டிலேஷன் அந்த மாதிரி வெளியேறது மாதிரி வெளியேறிக்கிட்டே இருக்குது இரவு பகலாக. அந்த இதில் என்ன செய்கிறோம், கன செவ்வக வடிவ உலோக குழாய்கள் அல்லது வலிமையான பிளாஸ்டிக் தகடு அதால் செஞ்ச குழாயை வந்து அது உள்ளே இறக்குறோம். அதை ஒரு மாதிரி காட்டுறேன். இப்போ இது என்ன செஞ்சுருக்கிறோம், எட்டு அடி ஆழம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய துளைகள் போட்டிருக்கோம். பூமியில் செங்குத்தாக போட்டிருக்கிறோம். இது இரவும் பகலும் எட்டு அடி ஆழத்துக்கு இந்த பூமியிலேருந்து வெப்பத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஒன்று, வெப்பம் வெளியேறும் போது நீரும் வெளியேறும் இல்லையா, நீர் ஆவியாக்கிட்டு போகும். அப்போ இந்த பூமியிலேருந்து நீரும் வெப்பமும் ஒரு சேர வெளியேறிக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த பூமி பகல் பூரா அதிகமாக வெப்பம் வெளியேற வெளியேற நீர் வெளியேற வெளியேற பூமி இயல்பாகவே காய ஆரம்பிச்சிடும். அதாவது பூமிக்கு தாகத்தை ஏற்படுத்துகிறோம். அதே சமயம் நீர் உறிஞ்சும் திறனையும் அதிகப்படுத்துகிறோம். இதனால் கட்டடங்கள் வந்து கட்டடத்துக்கு கீழே குளிர்ச்சியான நீர் நிற்கும். வேணுங்கிறப்பெல்லாம் மீண்டும் நீர் வளத்தையே உருவாக்கலாம். சென்னை பெருநகரத்தில் வேணுங்கிறப்பெல்லாம் தண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு எட்டு அடி ஆழத்துக்கு இந்த இந்த தொழிற்சாலையை சுற்றிடும். இந்த தொழிற்சாலை இது இந்த தொழிற்சாலையை சுற்றியும் ஒரு இருபது முப்பது இடத்துல அதை பாருங்கள். இந்த வெற்றிடத்தில் ஒரு இருபது முப்பது இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே மண்ணு முட்டு. இதில் வந்து ஒரு எட்டு அடி ஆழத்துக்கு கன செவ்வக வடிவ உலோக குழாய்களை கீழே பதிக்கிறோம். அது என்ன செய்யும், இரவு பகலாக அதிலிருந்து வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். அடுத்த மழைக்காலத்தின் போது இந்த பகுதி பூரா காஞ்சிடுறதுனால மிக பெரும் அளவில் ஒரு எட்டு அடி ஆழம் உள்ள ஒரு ஏரி குளம் வெட்டினீங்கன்னா எவ்வளோ நீர் இருக்கும், அதுள்ள எவ்வளோ தண்ணி கொள்ளும், அந்த அளவுக்கு நீரை இது உறிஞ்சக்கூடிய தகுதி உள்ள இடமாக மாறும். சரியா, அந்த உலோக குழாயை பார்ப்போம்.
இதுதான் அந்த உலோக குழாய். ஒரு பன்னிரெண்டு அடி நீளம் உடையது, பன்னிரெண்டு அடி நீளம் உடையது. இதில் வந்து ஒரு ஆறு அடி எட்டு அடி வந்து தரைக்கு கீழே இருக்கும். எட்டு அடி நீள குழாய் தரையில் இருக்கும். ரெண்டு அடி வந்து சுத்தமாக ஏர் ஏர் டைட்டாக மூடி இருக்கும். கீழே வந்து நீள நீளமான துளைகள், இன்னும் வரி கோடுகள் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய. இது வழியாக தான் பூமி உள்ளேருந்து வெப்பம் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். சரியா? இது வழியாக வந்து மேலே மேலே மேல் நோக்கி பூமி உள்ளேருந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கும். இதை தூக்கி செங்குத்தாக வச்சுருவோம் பூமியில். அதுலேருந்து இரவு பகலாக வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். எவ்வளவுக்கு அவ்வளவு பூமியிலேருந்து வெப்பம் வெளியேறுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக நீர் வந்து உள்ளே இறங்கும். ஒரு பொருள்லேருந்து வெப்பம் வெளியேறாமல் நீங்கள் நீரை வந்து உள்ளே கொண்டு போய் நிலையாக நிறுத்தி வைக்கவே முடியாது. சரியா? அதனால் பூமியினுடைய நீர் உறிஞ்சும் திறனை அதிகரிக்கணும்னா முதல்ல வெப்பத்தை கடத்தணும். இந்த அடிப்படையில் தான் நம்ம மழை மேகங்களை உருவாக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கி இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்கான அடிப்படை கட்டமைப்புல தமிழர் வேளாண்மை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு என்ற நண்பர்கள் குழு ஒன்று சேர்ந்து ஏற சற்றேறத்தார இரண்டாயிரத்தி முந்நூறு பேரை கடந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் மேகக்கூட்டங்களை உருவாக்குகின்ற வேலையை செஞ்சு தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக மழையை நம்ம உருவாக்கியிருக்கோம். எல்லா மாவட்டங்கள்லையும் யார் தோட்டத்தில் தண்ணி இல்லைனாலும் தண்ணீரை உருவாக்குன்ற வேலையை கையில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பெருநகரங்களை வெள்ளத்திலிருந்து மீட்டெடுக்கிற வேலையையும் அடுத்ததாக கையில் எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து பதிவுகளில் இது எப்படி வேலை செய்யுது என்னங்கிறத ஒரு முன்மாதிரிக்காக நம்ம இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். விரும்புகிற நண்பர்கள், வெற்றிடங்கள் வைத்திருக்கிறவர்கள், இரண்டாயிரம் சதுரடி நாலாயிரம் சதுரடி இருக்கிறவங்க செய்து அதை காணொலி வாயிலாக வெளி உலகத்துக்கு கொண்டு போனாங்கன்னா பெருநகரத்தையே காப்பாற்ற முடியும் நம்மளால் அப்படிங்கிறத நிரூபிக்கலாம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். வாய்ப்புள்ள நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.